நம்பர் தலைவர் பேசுகிறேன். இப்போ நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் எட்டாம் நம்பர் சூஸ் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம நம்ம படித்ததில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஷ்டத்திக்கு எட்டுத்தேன் திசையே எட்டுத்தே இருக்குது. சாய்பாபா கூட எட்டாவது பிள்ளையாத்தான் பிறந்தார். கிருஷ்ணர் எட்டாவது பிள்ளையாத்தான் பிறந்தார். இப்போ இருக்கக்கூடிய ஜெய காஞ்சி மடத்தில் இருக்கக்கூடிய ஜெய விஜயேந்திரர் கூட எட்டாவது பிள்ளையாத்தான் பிறந்திருக்கார். காளி வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள் கூட கையில் எட்டு கை எட்டு ஆயுதம், அங்குசம், பாசம், ஈட்டி, கத்தி, இப்படி அது ஒரு எட்டு தான் வச்சிருக்கு. புத்தர் கூட உண்மையை பேசணும், உண்மையாக நடக்கணும், நேர்மையாக நடக்கணும், நன்னடத்தையாக வாழணும் அப்படின்னு எட்டு விதமான போதனைத்தையும் அவரும் போதிச்சிருக்கார். சாதகத்தில் கூட எட்டாம் இடம்ங்கிறது வந்து எல்லா எந்த கிரகம் போனாலும் மறைஞ்சு போகுங்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டாக்கா, எட்டு தெய்வத்துக்கு உண்டான இடம், அது வல்லமையான இடம். கிரகத்தையே ஒரு இடம் மறைக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய வல்லமையாக இருக்கணும். உலகத்தையும் நடத்துறது கிரகம் தான். அந்த கிரகமே அங்கே போச்சுன்னா வாஸ் அவுட் ஆகி போதுங்கிறேன், மறைஞ்சு போதுங்கிறேன். அப்போ அங்கே போனால் அது தெய்வத்துக்கு உண்டான இடம். அப்போ எவ்வளோ வல்லமையான இடமா இருக்கணும். அது மாதிரி இந்த இயக்கம் மிகப்பெரிய வல்லமையான இயக்கம் இருக்கணும், இயக்கமாக வளரணும், இயக்கமாக காலம் முழுவதும் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறது காத்தேன் நாங்கள் எட்டாம் நம்பர் இயக்கம்ன்ற பேரை.